Okay, can you say கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்? கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்.
சாரி, இது ஒரு சம்பிரதாயத்துக்கு தான் சாப்பிட்றோம், எல்லாரையும் விட்டுட்டு சாப்பிட்றோம், தப்பாக நினச்சிக்காதீங்க. Really sorry.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் பார்த்த எல்லாருக்கும், தமிழ்நாட்டிலையும் வெளியூர்லேயும் இன்னும் கேரளா, ஆந்திரா எல்லா இடத்துலையும் படம் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் எங்கள் டீம்லேருந்து ஒரு பெரிய நன்றி. அண்ட் இனியும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ட்விஸ்ட் இது வரைக்கும் யார்கிட்டையும் ரிவீல் பண்ணல. அப்படியே அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஃபேமிலியும் இந்த படம் பார்க்கறதுக்காக என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ என்ஜாயபிளான படம்னு. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணது எல்லாருக்கும், அது மீடியா பர்சன்ஸான journalists, viewers, all the theatre owners, thank you so much. எங்களுக்கு I don't think I have enough words to express எங்கள் கிராட்டிடியூட். இனிமே I think my director ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
நன்றி எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். ரொம்ப லோ ப்ரொஃபைலாக பெரிய விளம்பரங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த ரிலீஸ் ஆன படம் வந்து இந்த press show and premiere show பார்த்ததுக்கப்புறம் ஆன்லைனில் ரிவ்யூ போடுறவங்க, யூடியூப் ரிவ்யூ பண்ணுறவங்க, இந்த மீடியாஸ் எல்லாருமே போட்ட ரிவ்யூஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய வரவேற்போட இந்த படம் எல்லாரும் என்னடா இது எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு சொல்லி இந்த படத்துக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. அது போக ஒரு சிட்டி ஆடியன்ஸ்குள்ளே இருந்த படத்தை வந்து டெய்லி தினசரி பத்திரிகைகள் வந்து ரிவ்யூஸ் பண்ணி அதை வந்து இன்னும் பிஎன்சி சென்டர் எல்லா ரீஜன்லையும் கொண்டு போய் சேர்க்க வச்சாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தியேட்டர் ஓனர்ஸ் இண்டிவிஜுவலாக ட்வீட் பண்ணாங்க, ஒரு படம் பிடிச்சிருந்தா எப்படியாவது காப்பாற்றிடுவோம், கையில் எடுத்துப்போம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சூப்பராக செஞ்சுருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. நாங்கள் இவ்வளோ பெரிய வரவேற்பு மக்கள்கிட்ட இருந்தும் எதிர்பார்க்கல, மீடியா கிட்ட இருந்தும் எதிர்பார்க்கல. எல்லாருமே கொண்டாடி தன்னுடைய படமாக கையில் எடுத்துக்கிட்டு அதை வந்து எல்லாருக்கிட்டையும் கூட கூப்பிட்டுட்டு வராங்க. இன்னொரு ஒரு தடவை பார்த்துட்டு இன்னொரு தடவை வா அதில் சர்ப்ரைஸ் இருக்குது, என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லி கேங் கேங்காக வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, மிகப்பெரிய வரவேற்பு. Thanks, நீங்கள் தான் ஜெயிக்க வச்சிங்க. மீடியா அண்ட் பப்ளிக் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த படம் பிடிச்ச படத்தை நாங்கள் காப்பாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி காப்பாற்றிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you so much.
ரொம்ப thanks. படம் பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் சொன்ன ரிவ்யூஸ், வேர்ட் ஆஃப் மவுத் மூலமாக தான் வந்து வீக் டேஸில் கூட இவ்வளோ பேர் வந்து படம் பார்த்துருக்காங்க. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஸ் அ டீம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all.
Dulquer sir, கேரளால வந்து ஆடியன்ஸ் எப்படி ரீச் ஆயிருக்கு? எப்படி?
ஆக்சுவலி நாங்கள் முதல்ல எடுத்த டிசிஷன் என்னன்னா, இது தமிழ் படமாக தான் அங்கே ரிலீஸ் பண்ணோம். எனக்கு ஒரு சப்ஜெக்ட் அப்படி, I think இது ஒரு தமிழ் படமாக வந்தால் தான் அது அந்த ஸ்கிரிப்டுக்கு I think கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படியே பார்த்துருக்காங்க. ஆஸ் அ தமிழ் ஃபிலிம் பார்த்து they loved it. ரொம்ப எனக்கு அங்கேருந்து கூட நிறைய பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்து கூட and from the audience side ரொம்ப நல்ல ஃபீட்பேக் இருக்குது. Every day the film is growing. அங்கே கூட word of mouth I think it's really யூஸ்வலாக, I mean, other language films அவங்க maybe it seems little alien to them. ஆனால் இது it's out and out entertainer. எல்லாருமே I think they don't expect this kind of surprise and twist. Actually நான் அங்கே பண்ணுறதை விட I think இது ரொம்ப கமர்ஷியலான என்டர்டெய்னிங்கான ஒரு film. So they really like it.
Okay, அதே மாதிரி தெலுங்குல ஃபர்ஸ்ட் உங்களுடைய மூவி இல்லையா? ஸோ அங்கே போய் பார்த்து அவங்களுடைய ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ்ல எப்படி இருக்கு?
அவங்க ஆக்சுவலி நாங்கள் இது வரைக்கும் கிடைச்ச ஆடியன்ஸ் எல்லாமே த்ரூ சோஷியல் மீடியா, ஃபோன்ஸில் தான். நாங்கள் நாளைக்கு ஆக்சுவலி அங்கே போகிறோம். ஸோ அது கூட I think we want experience first hand. But இது வரைக்கும் I think நம்ம டப்பிங்க்கு எல்லாத்துக்கும் we got praise. I think they like the translation. நம்ம எப்படி ஜஸ்ட் டைரெக்டாக சும்மா ஏதோ டப் பண்ணாமல் லைக் அதுக்கு அவங்க ஒர்க் ஆகாத மாதிரி ஈவன் ஃபார் ரக்ஷன்ஸ் கேரக்டர் ஒரு ஆக்சென்ட் இருக்குது, அந்த ஜோக்ஸ் எல்லாமே கரெக்டாகவே ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்கனால lot of good praise coming from the Ritu, you should know what is happening.
சொல்லுங்க.
ஏன் அதிகமா ப்ரமோஷன்ஸ் பண்ணல படத்துக்கு?
அதான் ஆஸ் அ டேரக்டராக வந்து படம் எடுத்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டி என்னவோ அதை காமிச்சு அந்த நம்ம ப்ராமிஸ் பண்ண மாதிரி அந்த ப்ராடக்ட்டை டெலிவர் பண்ணுறதாங்க நம்ம கையில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்டை யார் ரிலீஸ் பண்ணுறாங்களோ, யாருடைய ப்ராடக்ட்டோ அவங்க தான் வந்து, ஏன்னா ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு நான் சக்தியே கிடையாதுங்க. நான் என்ன யாருன்னே தெரியாது யாருக்குமே, நான் எப்படி பண்ண முடியும்? இதை தாண்டி பெரிய பெரிய சக்திகள்லாம் இருக்காங்க, அவங்க தான் பண்ணணும். Thank you.
Rakshan brother, Vijay டிவில இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தாங்களா? என்ன சொன்னாங்க?
ஜாக்லின் என்ன சொன்னாங்க?
விஜய் டிவியில் இருக்கவங்கலாம் வந்து சும்மா வாங்க வெளில வாங்க டீ ஷாப்லாம் நைஸாக கூப்பிட்டு போய் தேட்டரில் உட்கார வச்சிட்டேன். ஸோ விஜய் டிவியில் இருக்க எல்லாரும் கட்டாயம் பார்த்தாகணுன்ட்டேன். ஒன்று ரெண்டு பேர் பார்க்கலாம், உங்களெல்லாம் வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணிட்டேன். மிச்சப்படி பார்த்தவங்க எல்லாரும் ரொம்ப பிடிச்சிருக்குன்றாங்க. ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரில நாங்கள். ஸோ நல்ல நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ படம் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. வாய்ப்பு கொடுத்த தேசிங்க எனக்கு நன்றி. என் துல்கருக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you so much. எனக்கு
ஆனா தமிழ்ல டப்பிங்ல நிறைய கவுண்டர் போட்டிருந்தீங்க. தெலுங்கு மதர் லாங்குவேஜ்ல அதை எப்படி வந்து ஈக்குவல் பண்ணீங்க?
இல்லை, அங்கே வந்து ஆக்சுவலி அங்கே வேற ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அவங்க நல்லா என்னை விட ஒர்க் பண்ணியிருக்காங்க போல. ஸோ அதனால இன்னும் அங்கே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லிருக்காங்க.
சார், சிவகார்த்திகேயன் ராசி வந்து உங்களுக்கு இருக்குமா சார்?
ஐயோ ப்ரோ,
இருந்தா நல்லது.
ஏன்னா மூணு படத்துலேயும் வந்து சார் கூட ஆக்ட் பண்ணி சிவகார்த்திகேயன் இந்த படத்துலேயே உங்களோட ஃப்ரெண்ட் கேரக்டர்ல Dulquer Salmaan கேரக்டர்ல நீங்க ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஒரு காம்போ இந்த காம்போ ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆக்சுவலி வந்து அது தெரியல. ஆக்சுவலி துல்கர் அவருக்கு ஒரு ராசி இருக்கு. அவர் கூட நடிச்சவங்க சின்ன சின்ன கேரக்டர்ல இருக்கவங்களாம் இப்போ கேரளாவில் பெரிய ஹீரோ இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து தெரில அடுத்து என்னவான்னு தெரில. பட் இந்த படம் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. அதுக்கு நான் நிறைய நன்றி தனியாகவும் சொல்லிட்டேன். பட் எத்தனை வாட்டி சொன்னாலும் thanks தான் சொல்ல முடியும்.
அவர் மூலியமா மலையாள படத்துல
இல்லை, ஆக்சுவலி அவர் ஒரு சத்தியம் பண்ணியிருக்காரு, இதுக்கப்புறம் எந்த படம்னாலும் rakshan இல்லாமல் நான் நடிக்க மாட்டேன். ஸோ அந்த சத்தியத்தை அவர் கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்னு நான் ஆசைப்படுறேன்.
சார், டேரக்டருக்கு
சொல்லுங்க சார்.
கோவா
தலைவர் ஃபேன் தலைவர் படம் பார்த்தாரா?
ஆமாம், அவர் பார்க்கணும்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
அதை பற்றி சொல்லுங்க.
நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க தலைவர் ஃபேன்ஸ் கிட்ட இருந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு. நிச்சயம் எந்த ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டாலும் அவர் உடனே பார்த்துட்டு கூப்பிடுவாரு. அந்த அழைப்புக்காக தான் எல்லா காலையும் ஆசையை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவரா இருக்குமா அவரா இருக்குமா, கால் ரெக்கார்டர்லாம் போட்டு வச்சுட்டேன், எப்படியும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, சுகிலேருந்து அந்த கால் கூட திருப்பி கூப்பிடுவாரு. அது ஒரு வேலை இருக்கு.
ஓகே, டிக்யூ லாஸ்ட் இதை வந்து மலையாளத்தில் பைலாங்குவலாக பண்ணியிருந்தா இன்னும் மிகப்பெரிய ரீச் கிடச்சிருக்குமா? அதை பற்றி.
இல்லை, I think எனக்கு அதை பற்றி depending on the subject, I think இந்த படம் தமிழ் அண்ட் தெலுங்குல I think it works, make sense. அது அந்த மாதிரி சப்ஜெக்ட். நம்ம சில I think லாங்குவேஜஸில் நம்ம இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணால் கூட இல்லைன்னா டப் பண்ணால் கூட it won't, அந்த ஒரு ரீஜனாலிட்டி கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்கும் எனக்கு. அதனால் இந்த படம் ஓகே கம்பெனி I didn't think நம்ம மலையாளத்தில் டப் பண்ணோம் அங்கே அந்த மாதிரி அப்படி ரிலீஸ் பண்ணால் அது it won't feel like Malayalam film. அது டப் பண்ண படம் மாதிரி தான் ஃபீல் பண்ணும். ஆனால் தமிழ் தெலுங்குல I feel like அந்த டிஃப்ரென்ஸ் இன்னும் கம்மி தான். ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஏலியன் ஃபீலிங் இருக்காது.
அடுத்து தமிழ் படம் ஏதாவது சைன் பண்ணியிருக்கீங்களா?
நான் இப்போ ஆரம்பிக்க போகிறேன் பிருந்தா மாஸ்டரோட டைரக்ஷன்.
அதை கேட்டு
ஓகே, தமிழில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடச்சிருச்சு. தமிழில் இப்படியே கண்டினியூ பண்ணுவீங்களா?
நான் எதிர்பார்க்காத வெற்றி கிடைச்சது. நான் இவ்வளோ கூட எதிர்பார்த்தது இல்லை.
அதான் ரொம்ப பெரிய வெற்றி.
ஆமாம்,
ஸோ தமிழில் அப்படியே கண்டினியூ பண்ணுவீங்களா, மலையாளத்துக்கு போயிடுவீங்களா?
நான் எல்லாமே பண்ணுவேன். I think maximum எனக்கு இப்போ டேட் மேனேஜ்மெண்ட் தான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. பட் ஐடியலி இங்கேயும் பண்ணும் அங்கேயும் பண்ணணும்னு எல்லா இடத்துலையும் பண்ணணும்னு இருக்குது எனக்கு. இந்த வருஷம் I think ஒரு தெலுங்கு கூட பண்ண போகிறேன். இது எங்கே போய் சேரும் எனக்கு தெரியாது. ஆனாலும் சின்சியராக நான் முயற்சி பண்ணுறேன். ஹோப்ஃபுல்லி இது மாதிரி எல்லாருக்கும் எல்லா படமும் பிடிக்கும். இதே welcome எனக்கு எல்லாருக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். Thank you.
Okay, ரிட்டு, ஒரே ஒரு கொஸ்டின்,
Yes, please get the girls to talk.
எப்படி இருக்கு தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி?
நல்லா இருக்கு. Such a warm welcome to Tamil film industry, and I'm looking forward to working in many more films.
Thank you.
N சைட்லேருந்து ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துக்கிறேன் சார்.
That's it.
எனக்கு வந்து இந்த படம் ப்ரெஷ் ஷோ வந்து போட்டிருந்தாங்க கமலா சினிமாஸில் தான். ரொம்ப பயத்தோடு வந்தேன். ப்ரெஷ் ஷோ அப்படின்னா நம்ம வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு படம் எடுத்திருக்கோம், ஒரு வெறும் ஒரு ஃபேஸ்புக் ட்விட்டர் இதில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு படம் எடுத்துகிட்டு ரொம்ப பயத்தோடு தான் வந்தேன். அந்த ப்ரெஷ் ஷோவில் ஃபர்ஸ்ட் ஆஃப் முடிஞ்சிட்டு இந்த ப்ரெஸ் பீப்புள் என்கிட்ட பேசும்பொழுது எனக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்து அமிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படம் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணது இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் சண்டை போட்டு ஏன் இந்த படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உடனடியாக ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. பொதுவாக எனக்கு இந்த சக்ஸஸ் மீட் அதெல்லாம் கொஞ்சம் நான் ஷையாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு தலைப்பே வந்து கொஞ்சம் காமெடியாக தான் போடுவாங்க ப்ரெஸ்ஸில், மூன்றாவது நாளே முதல் நாளே ப்ரெஸ் சக்ஸஸ் மீட் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் ரொம்ப ஷையாக தான் ஃபீல் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு மட்டுமே எனக்கு குறைந்தபட்சம் ஒரு 15 கால் வந்திருக்கும் ப்ரெஸ்லேருந்து, தயவு செஞ்சு சக்ஸஸ் மீட் வைங்க, தயவு செஞ்சு சக்ஸஸ் மீட் வைங்க, இந்த படத்தை நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டி கேக் வெட்டின ஃபர்ஸ்ட் படம் நான் நம்புறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க ப்ரெஸ்ஸுக்கு. நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. All medias thank you so much. இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் பப்ளிக் அவங்க ஒவ்வொருத்தரும் போடுற ட்வீட்டு சர்ப்ரைஸை வெளிப்படாமல் இன்னொருத்தர் ஒரு 10 பேரை கூப்பிட்டு வந்து பார்க்குறது, ஒவ்வொருத்தரும் கொண்டாடுறது. தேங்க்யூங்க, thanks தான். கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை thanks மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன், வேறு எதுவும் சொல்லலை. Thank you, thank you so much, thank you.
எப்பயுமே இந்த மாதிரியான சக்ஸஸ் டீம் இருந்துச்சுன்னா அடுத்து படம் பண்ணுவாங்க, அந்த ஒரு யோசனை இருக்கா துல்கர் சார்?
கண்டிப்பாங்க, இப்போ நாங்கள் இருக்கிற பாசிட்டிவ் வைப்பில் வந்து இருக்கிற சந்தோஷத்தில் வந்து கண்டிப்பாக அதை பற்றி நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். எப்படி கண்டிப்பாக பண்ணுவோம்.
பார்ட் 2 வருதா பார்ட் 2 அந்த மாதிரி?
அதான் சார், பார்ட் 2ஓட ஐடியா நான் வச்சிருந்தேன் சார். ஷூட்டிங்கில் இருக்கும்போது, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக பசங்ககிட்ட சொல்லிடுவேன், தம்பி இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குடா, சூப்பராக இருக்குண்ணா அப்படின்னு. எப்போ இந்த படம் வந்து இவ்வளோ கொண்டாட ஆரம்பிச்சாங்களோ அப்போவே அப்பா பார்ட் 2க்கெல்லாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணணும்டா, நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற பயம் வந்துருச்சு சார். ஆனால் பார்ட் 2க்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐடியா இருக்குது. இன்ஃபேக்ட் கௌதம் சாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்காரு இதுக்கு பார்ட் 2 பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட் சென்ட் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாரோட படங்களில் இது எப்படி இருக்குது, அந்த டைலாக் வந்து எந்த படத்தில் வரும் அப்படின்னு தான் கேள்வி. Option A Ranga, option B Mullum Malarum, option C Murattukaalai, option D 16 வயது. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.